அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ்வுக்காக போராடிக் கொண்டிருக்கக்கூடிய நமக்கு ஒரு மேலும் வலுசேர்க்கும் வண்ணம் அல்லாஹ் நமக்கு ஒரு சுப செய்தியை அனுப்பியிருக்கின்றான். முத்துப்பேட்டை ஐக்கிய ஜமாத்தின் சார்பாக அந்த ஐக்கிய கமிட்டியின் தலைவர் போன் செய்து அந்த முத்துப்பேட்டை ஐக்கிய ஜமாத்துடைய தார்மீக ஆதரவை நமக்கு தருவதாகவும் நேரிலிருந்து ஆதரவு தருவதாகவும் சுப செய்தி சொல்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். சர்வ வல்லமையும் படைத்த எல்லாம் வல்ல ஏக அல்லாஹ்வின் வற்றாத கருணையும் அன்பும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் ஒரு அநியாயமான முறையில், அத்துமீறலான முறையில் அநீதி நடத்த இழைக்கப்பட்ட பொழுது அந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்ற உணர்வோடு இங்கே வந்து ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த எல்லாம் வல்ல ஏக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த சர்வ வல்லமை படைத்த அல்லாஹ்வின் வற்றாத கருணை அன்பும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவராக, நகராட்சி என்று அறிவித்துவிட்டு அங்கே அமர்ந்து கொண்டு நரக ஆட்சியை கட்ட பஞ்சாயத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்டடமாக இருக்கட்டும், அதை சார்ந்திருக்கக்கூடிய கால்நடைகள் மருத்துவமாக இருக்கட்டும், அதேபோல் அதன் அருகே இருக்கக்கூடிய பேருந்து நிலையமாக இருக்கட்டும், மின்சார வாரியமாக இருக்கட்டும், அந்த மின் நிலையத்திற்கும் அதை ஒத்தையால் போல் இருப்ப இருக்கக்கூடிய குடியிருப்புக்கும், இதே பக்கத்தில் இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்புக்கும், குடிநீர் தொட்டிக்கும், அதை சேமிப்பதற்காக வைக்கப்பட்டுள்ள தொட்டிக்கும், மருத்துவமனைக்கும், பத்திர பதிவு அலுவலகத்திற்குமாக இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்படி வாரி வாரி வழங்கிய எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி செய்த வாரிசுகளாக இருக்கக்கூடிய நாம் பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை இந்த சமுதாயத்திற்காக, சமுதாயத்தின் கல்விக்கண்ணை திறப்பதற்காக வாரி வழங்கிய பரியர் காதர் மொய்தீன் அவர்களுடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய நாம் தொன்று தொட்டு வாரி வழங்கிய சமூகமாகத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். யாரிடமும் போய் இரவல் வாங்கியதாக, யாரிடமும் போய் அபகரித்ததாக, கெஞ்சியதாக, பிச்சை எடுத்ததாக நம்மளுடைய வரலாற்றில் இல்லை. ஆனால் பஞ்சம் படைக்க வந்த வஞ்சேரிகள் வரலாறு தெரியாமல் கண்ணை மூடிக்கொண்டு காண்பதெல்லாம் முயற்சி என்பது போல் அவர்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட அபகரிக்கப்பட்ட புறம்போக்கு நிலத்தில் இருப்பதால் மற்றவர்களையும் குற்றம் சாட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் முறையான முறையில் அரசாங்கத்தோடு அனுமதியோடு அரசுடைய ஒத்துழைப்போடு கண்ணியமான முறையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்வி நிலையத்தை இழுத்து மூடுவதற்காக அவர்கள் இருக்கிறார்கள். அதைவிட பெருமை என்றால் இந்த கல்வி நிலையத்தை மூடிவிட்டு அறிவுசார் வைக்க நிலையம் வைக்க போறாங்க பூங்கா. இது எப்படி இருக்கிறது தெரியுமா? கண்களை குருடாக்கி விட்டு ஓவிய பயிற்சி கொடுப்பதாக இருக்கின்றது. அடிப்படை கல்வியாக இருக்கக்கூடிய ஒழுக்கத்தையும் மாண்புகளையும் மரபுகளையும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் போதிக்கப்பட வேண்டிய அடிப்படை கல்வியை மூடிவிட்டு ஏதோ அறிவுசார் பூங்கா என்கிறார்கள். அது எதற்காக? நம்மை சமாளிப்பதற்காக. நிச்சயமாக நான் சொல்கிறேன், ஒரு காலம் அப்படி ஒரு நிலை இங்கே வராது. என்ன சொல்லி வாங்கினார்கள்? இங்கே வானொலி பூங்கா வைக்கப் போகிறோம் என்று இருக்கிறார்கள். வைத்தார்களா? அதே போல்தான் இப்பொழுது அறிவுசார் பூங்கா என்று சொல்கிறார்கள். ஆங்காங்கே அதாவது ஒரு அரசுடைய அடிப்படை கடமை என்ன? மக்களுக்கு அடிப்படை கல்வியை போதிக்க வேண்டியது, கல்வியை அறிவை அவர்களுக்கு வளர்க்க வேண்டியது ஒவ்வொரு அரசாங்கத்தின் கட்டாய கடமையாக இருக்கின்றது. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? ஆங்காங்கே டாஸ்மாக்குகளை திறந்துவிட்டு பள்ளிக்கூடங்களை மூடிக்கொண்டிருக்கின்றது. கரும வீரர் காமராஜர் இறந்து போய் பல வருடங்களாயும் அவர்களை நாம் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இதற்காக கல்வி கண் திறந்தார், கல்வி கண் காமராஜர் என்று சொல்கிறோம். கல்வி வர முடியாதவர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து ஊக்கப்படுத்தினார், அதனால் நாம் பாராட்டுகின்றோம். ஆனால் இவர்கள் என்ன செய்வார்கள்? கள்ளுக்கடையை திறந்தவர்கள் இப்படி ஆங்காங்கே டாஸ்மாக்கை திறந்து வைத்துக் கொண்டு இதை நாளைக்கு நம்மிடமிருந்து அவர்கள் அபகரித்தாலும் அதில் என்ன செய்வாங்க? ஒரு சாராய ஆலையை தான் கொண்டு வருவாங்க. இதை நம்ம வந்து தேவை தேவையே தேவையில்லை. யாரோ ஒரு ஆள் சொல்வதற்காக எந்தவித நியாயமும் இல்லாமல் அவர்கள் அத்துமீறி இதை எடுத்திருக்கிறார்கள். நம்மளுடைய முதல்வருக்கு கனிவான ஒரு வேண்டுகோளாக வைத்திருக்கலாம், அல்லது அவர்கள் நம்மளுடைய அறிவுரையாக வைத்துக் கொள்ளலாம்.
நூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி செய்த காங்கிரஸ் தனிப்பெரும் ஆட்சியாக, தனிப்பெரும் கட்சியாக இருந்தது. அப்படிப்பட்ட அந்த காங்கிரஸ் இன்றைக்கு எதிர்கட்சி அளவிலே அந்தஸ்து இல்லாமல் போனதற்கு காரணம் அந்த காங்கிரசுக்குள்ளேயே பல கருப்பாடுகள் போர்வையை போர்த்திக் கொண்டிருந்தார்கள், புலித்தோல் போர்த்திய பசுக்களை போலிருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த சங்கிகள் தான் நரசிம்மராவ், பிரணாப் முகர்ஜி போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் சங்கிகளாக அங்கு இருந்து கொண்டிருந்ததை எவராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட சங்கிகளின் சூழ்ச்சியால், அந்த சங்கிகளுடைய அந்த வர்ணாசிர கொள்கை கொள்கையால், அவர்களுடைய அந்த பாசிச சிந்தனையால் எப்படியெல்லாம் இந்த சமுதாயம், இந்த நாடு சேர்க்கப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த முதல்வருக்கு வைக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் வெற்றி தடை செய்கிறோம், மூடி குறுகிருக்கின்றேன், இந்த கூட்டணி தர்மத்திற்கு இறை என்று சொன்னது நீங்கள் அது உண்மையாக இருந்தால் தமிழ்நாட்டிலேயே திமுகவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய இந்த அதிராம்பட்டினம் மார்க்கண்டேயனாக இருந்து மரணிக்கு வரை ஆட்சி செய்து கொண்டிருந்த, வெற்றி மட்டும் சென்ற சேர்த்துக் கொண்டிருந்த அந்த எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் கூட இந்த அதிராம்பட்டினத்தில் மாத்திரம் திமுக ஜெயித்துக் கொண்டே இருந்தது. இதெல்லாம் வரலாறு கூறக்கூடிய சான்றுகள். அப்படிப்பட்ட இந்த திமுகவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய இந்த அதிராம்பட்டினத்தில் சங்கிகளாக இருந்து கொண்டு பசுத்தோல் போர்த்திய புலிகளாக தன்னுடைய பாசிசத்தை மறைத்துக் கொண்டு இங்கே திமுகவுடைய நிர்வாகிகளாக இருந்து கொண்டு இந்த கோட்டையை தகர்த்து சங்கிகளுடைய சனாதன கொள்கையை இங்கே புகுத்த வேண்டும், இந்த கோட்டையை தகர்க்க வேண்டும் என்ற இந்த பாசிச சிந்தனையோடு தான் முறையாக கண்ணியமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்வி நிலையத்தை சூழ்ச்சியாக தன்னுடைய அடிமைகளை வைத்துக் கொண்டு தனக்கு அடிமைகளாக இருக்கக்கூடிய அடிமைகளையும் வண்டு முருகன்களையும் வைத்துக் கொண்டு அதிகாரிகளை வளைத்து போட்டுக் கொண்டு, அதாவது முறையற்ற முறையில இந்த இந்த கதவை போட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த சங்கிகளை நீங்கள் நினைவு கொண்டு அவர்களை உங்களுடைய இந்த மிகப்பெரிய ஒரு இயக்கத்திலிருந்து நீங்கள் உடனடியாக வெளியேற்றவில்லை என்றால் உங்களுக்கு மிகப்பெரும் பின்னடைவு இந்த அதிராமண்டலத்திலிருந்து உங்களுக்கு தொடரும் என்பதை நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்லிக்கொள்கிறேன். இதை நாம் வெறும் வார்த்தையாக சொல்லவில்லை. இரண்டாயிரத்தி ஆறுல இதே உங்களுடைய ஏனாதி பாலு என்ன செய்தார்? பட்டுக்கோட்டை தொகுதியில் இருந்தார். பட்டுக்கோட்டை தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்குகளையும் எண்ணி முடிந்துவிட்டது அதிராம்பட்டினத்தை தவிர. அப்பொழுது ஏழாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி இருந்தார்.
யாரு? திமுகவுடைய பட்டுக்கோட்டை தொகுதி வேட்பாளர் ஏனாதி பாலு அவர்கள். அந்த நேரத்தில் என்ன செய்தார்கள்? வெடியெல்லாம் வெடித்தார்கள். அடுத்தது அதிராம்பட்டினம் நம்முடைய கோட்டை நாம் வென்று விட்டோம் என்று அவசரப்பட்டு வெடியெடுத்தார்கள். அந்த கோட்டையை பாருங்கள், உங்களுடைய உங்களுடைய உழைப்பால், எங்களுடைய முயற்சியால் அந்த ஏழாயிரத்தி ஐநூறு வாக்குகள் பின்தங்கி பதினைந்தாயிரம் வாக்குகளை கொடுத்து அவர்களை நாங்கள் தோற்கடித்தோம் என்று வரலாறு. அந்த வரலாறை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் என்பதை சொல்லிக் கொள்கிறோம். இப்படியெல்லாம் நாங்கள் உழைத்த அந்த மக்கள் தான் இப்பொழுது நாங்கள் இருக்கின்றோம். உங்களை நம்பிக்கொண்டு இருக்கின்றோம். உங்களுடைய கவலை நீங்கள் இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது, இந்த பின்தங்கிய சமுதாயத்தின் மீது, இந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தின் மீது நீங்கள் கரிசனம் காட்டுவதாக சொல்கிறீர்கள். அவர்களுக்காகத்தான் விடுதலை வைத்திருக்கிறார் சொல்கிறீர்கள். நீங்கள் உங்களுடைய ஆட்சி விடுதலை பெற வேண்டும் என்றால், உங்களுடைய ஆட்சி தொடர வேண்டும் என்றால், உங்களுடைய கட்சியிலே, உங்களுடைய கழகத்திலே இருக்கக்கூடிய அந்த கருப்பாடுகளை இனம் கொண்டு நீங்கள் களையவில்லை என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு வரும் என்பதை சொல்லிக் கொள்கிறோம். இது ஏன் சொல்கிறேன் என்றால், ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னால் ஒரு படம், சிறு திரைப்படம் அதில் பேப்பர்ல நம்ம பார்த்தோம். நல்லா இருந்த ஊரும் நாளை போலீஸ் என்று போட்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட இந்த நல்லா இருந்த இந்த அதான் பண்ணக்க இந்த நாலு சங்கிகள் தன்னுடைய நிலத்தை மாற்றிக்கொண்டு தன்னுடைய அடிமைகளை எடுத்துக்கொண்டு இந்த கோட்டையை உடைத்து பார்க்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய கவனம் அந்த சங்கிகளின் பக்கம் திரும்பி அவர்களை தடையெடுக்கவில்லை இல்லை என்றால் உங்களுடைய அந்த எண்ண கோட்டையில ஓட்டை விழுந்து உங்களுடைய கட்டமரம் தாண்டிவிடும் என்பதை இப்பொழுது நாம் உங்களுக்கு நினைவாக ஒரு அறிவுரையாக நாம் சொல்லி வைக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த சமுதாயத்திற்கு அவர் என்ன செஞ்சாங்க? ஒன்றுமே செய்யவில்லை. நம்ம எல்லா வகையிலும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து நாம் இருந்த போது அவன் என்ன செய்றாங்க? நம்மளுடைய மக்களை குட்ட குட்ட புரிய புரிய குட்டி கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய ஒற்றை நோக்கம் இதுதான். நல்ல முறையில கண்ணியமாக மக்களுக்கு அறிவையும் ஒழுக்கத்தையும் சொல்லிக் கொடுத்துக் கொள்கின்ற இந்த அடிப்படை கல்வி வேண்டும். இந்த அடிப்படை கல்வி இல்லை என்றால் இங்க என்ன செய்வார்கள்? கட்டாயம் இந்த சாராய ஆலையை கொண்டு வருவார்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இந்த வானொலி பூங்கா வேண்டும் என்று சொன்ன இவர்களே என்ன செய்தார்கள்? அந்த வானொலி பூங்காவை நடத்துவதாக சொல்லிவிட்டு ஏதோ ரெண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் விட்டுவிட்டு இதிலே சமூக விரோத செயல், கள்ளச்சாராயம், கஞ்சா என்று நீக்கமுறை நிகழ்ந்து கொண்டிருந்தது. இப்படி பராமரிப்பு இல்லாமல் கண்டுகொள்ளப்படாமல் படாமல் கவனிக்கப்படாமல் என்பதால் தான் சமூக அக்கறை உள்ள சமூகத்தின் மீது மீது கவலை உள்ள அந்த நல்ல உள்ளம் படைத்தவர்கள் என்ன செய்தார்கள்? இப்படி தரிசாக கிடைக்கிறது, இப்படி தரம் இல்லாமல் கிடைக்கின்றது. இதை வந்து நம்மளுடைய மக்களுக்கு தரமான கல்வியை கொடுத்து இந்த சமுதாயத்தை மேலே உயர்ந்து நம்ம தலை தூக்க செய்யலாம் என்ற உயரிய உன்னத நோ- உன்னத நோக்கத்திலே தான் அவங்க வாங்கினாங்க. அவங்க வாங்கினது எந்த தவறும் இல்லை, அவங்க செய்தது எந்த தவறும் இல்லை. ஆனா அவங்க என்ன செய்றாங்க? கேவலம் வெளியே சொல்ல வெட்கம் இல்லை. அவங்க என்ன செய்றாங்க? ஆதரவு அபகரிக்கப்பட்ட இடமோ ஆட்டையை போட்டோமோ, ஆட்டையை போட்டவர்களுக்கு ஆட்டையை போடக்கூடிய புத்திதான் வரும். யார் ஆட்டையை போட்டது? மதியல் அபு ஹசன் அவர்களால் இங்கு வாரி கொடுக்கப்பட்டதுதான் இந்த இமாம் சாபி மெட்ரிகுலேஷன் பள்ளியிலே இந்த இடம். அவர் என்ன செய்தார்? அரசாங்கத்திடம் கேட்டார்கள். எதற்காக கேட்டார்கள்? வானொலி பூங்கா வைப்பதாக கேட்டார்கள். வானொலி பூங்கா வைப்பதற்காக அவர்கள் கேட்டதற்காக இனாமாக கொடுக்கப்பட்ட இந்த நிலத்தை அவர்கள் என்ன செஞ்சாங்க? சமூக விரோதிகளுடைய கூடாரமாக மாற்றினார்கள். அப்படி இருந்தாலும் நாங்கள் என்ன செய்வோம்? இந்த நிலை தொடர வேண்டாம் என்பதற்காக இதற்கான கிரயத்தையோ அல்லது இதற்காக மா- மாற்று ஏற்பாடையோ அதாவது என்ன செய்வாங்க? இதுக்குள்ள நீங்கள் அந்த கிரயத்தை வாங்குறீங்க அல்லது உங்களுடைய தேர்தல் ஏற்பட்டால் இந்த புத்தகத்தை நீக்கிட்டார்கள் என்று சொன்னோம். அல்லது இதற்கு பகரமான இந்த ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு சென்டுக்கு பகரமாக மூன்று ஏக்கருக்கு மேல உள்ள ஐந்து ஏக்கர் ஆறு ஏக்கர் அளவுள்ள ஒரு இடத்தை உங்களுக்கு இதே ஊரிலேயே உங்களுக்கு பரிவர்த்தனை தருகிறது என்று சொன்னார்கள். ஒரு தக ஒரு அரசாங்கத்துடைய அதாவது அவர்களுடைய பொறுப்பு என்ன? ஒரு அரசாங்கத்துடைய கடமை என்ன? அந்த அந்த மக்கள் அந்த அவர்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த சமுதாயம் அவர்கள் கல்வியில் மேம்பட்டு இருக்க வேண்டும், அவர்கள் சிறந்து இருக்க வேண்டும், சமுதாயத்தில் மேம்பட்டவர்களாக இருக்க வேண்டும், அவர்கள் சமுதாயத்தில் உயர்ந்திருக்க வேண்டும் என்ற அந்த பொறுப்புணர்வை மறந்து அவர்கள் என்ன செய்யறாங்க? இந்த கல்வி கூடங்களை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு நாட்டில் கல்வி இல்லையோ அந்த நாடு பின்தங்கிய நாடாக, பிறரிடம் கையேந்தக்கூடிய நாடாக கேவலப்பட்டு போகும் என்பதை அவர்கள் கல்வியாளர்களும் அறிந்திருக்கிறார்கள், அந்த மக்களும் அந்த ஆட்சியாளர்களும் அறிந்திருக்கிறார்கள். இப்படி அநீதமான முறையில அநியாயமான முறையில அந்த விதிமுறைகளை மீறி அவர்கள் என்ன செஞ்சாங்க? பூட்டு போட்டுட்டு இந்த சமுதாயத்துல அறுபது சதவீதத்துக்கு மேல, இருபது பள்ளிகளுக்கு மேல, இருபத்தி மூன்று தெருக்களுக்கு மேல தன்னகத்தில் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரும் சமுதாயத்தை ஆன்றோர்களும் கல்வியாளர்களும் மார்க்க அறிஞர்களும் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை புறந்தள்ளிவிட்டு அவர்களுடைய அடிவதைகளையும் அவர்களுடைய அல்லத்தைகளையும் அவர்களுடைய அடிமைகளையும் எடுத்துக்கொண்டு சமாதான கூட்டம் போட்டார்களாம். எவ்வளவு ஒரு அசிங்கமா இருக்கிறது. கையை கட்டிக்கொண்டு தாளம் போட்டதை போல் இருக்கின்றது. அவர்கள் தனக்கு தேவையான ஆட்களை வைத்துக் கொண்டு எப்படி மோடி எல்லாருக்கும் சஸ்பெண்ட் செய்துவிட்டு தன்னுடைய ஆட்களை மட்டும் வைத்துக் கொண்டு அவசர சட்டம் இயற்றுகிறாரோ, அதே போல் தன்னுடைய அடிமைகளை வைத்துக் கொண்டு தன்னுடைய அடிமைகளை வைத்துக் கொண்டு இவர்கள் காய் நகர்த்த பார்க்கிறார்கள். அதுல ஒரு சந்தோஷமான செய்தி என்னவென்றால், நேற்று பொய்யாமொழி அன்பு அவர் என்ன சொன்னாங்க, பொய்யாமொழி அவர்கள் நிச்சயமாக எங்களுடைய அனுமதி இல்லாமல் யாரும் அங்கே அத்துமீற முடியாது, அந்த கூட்டை நான் திறக்க சொல்லிவிட்டேன் கலெக்டரிடம் சொல்லி ரெண்டு நாளாச்சு, அநேகமாக பொங்கல் முடிந்த அடுத்த நாள் திறந்து விடுவார் என்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாளை நான் சென்னை சென்றதும் தளபதியிடம் இதை இந்த விஷயமாக நான் எடுத்து சொல்கிறேன் என்று சொன்னது மட்டுமல்லாமல் அதையோ நம்மளுடைய கால்களிலோ ரெண்டு நபர்களிடமோ சொல்லாமல் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மத்தியில அந்த மேடையிலிருந்து பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். அவர் மாற முடியாது. ஏதோ ஒரு நபரிடம் சொல்லியிருந்தால் அவர் மாறலாம். அந்த சபையை வைத்து சொல்ல சொன்னதால் அது அவர் நிறைவேற்றி ஆவார் என்ற அந்த நிச்சயமான அந்த உறுதிமொழியோடு நாம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நம்மளுடைய சமுதாயத்தில் இருந்து கொண்டு அதாவது அல்லாஹ்வுடைய சல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க, கொலை கொலையை விட பெரியது இது நம்ம வந்து செய்யக்கூடிய குழப்பம், குழப்பம் கொலையை விட பெரியது என்று சொன்னார்கள். சில குழப்பவாதிகள் தாம் அறிந்தும் அறியாதும் கேள்விப்பட்டதும் கேள்விப்படாததுமாக மனிதரே கெட்டவன் யார் என்றால் தான் கேள்விப்பட்டதை அப்படியே பிறரிடம் சொல்லுவார் என்று அதே அந்த சல்லல்லாஹு சொன்னார்கள். அப்படி இருக்கும்போது என்ன நடந்தது, இவருடைய உண்மையான சரித்திரம் என்ன, இவருடைய உண்மையான நோக்கம் என்ன, இவர் யாருடைய அத்துமீறல் இருக்கின்றது, இவருடைய யாருடைய சதிகள் இருக்கின்றது என்பதையெல்லாம் விளங்காமல் அவர்களே காட்டோர காட்டோரமாக அதை அள்ளி வாசல் வீசக்கூடிய அந்த செயல செயலாக வெளிநாட்டில் இருந்து கொண்டு எவ்வளவு தொலைவில் இருந்து கொண்டு எதுவுமே தெரியாம வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அல்லாஹ்விடம் விட்டு விடுவோம். அந்த அல்லாஹ் அவர்களை பார்த்துக் கொள்ளுவான். அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாமல் அல்லாஹ் நம்மை கனப்படுத்திக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் நாளை நம்மை பிடிப்பான் என்ற அந்த அச்சம் இல்லாமல் ஏச்சம் இல்லாமல் வாழ்க்கை வந்ததை மனதில் இருப்பதை எல்லாம் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு சொல்கிறோம், ஒரு காலம் உங்களுடைய அந்த சரி சரி வேலைகளை உங்களால் நன்மை செய்ய சரியாக முடியாது. அதே நேரத்தில் அந்த அல்லாஹ்விடம் நாளை நீங்கள் பிடிபடுவீர்கள், தண்டிக்கப்படுவீர்கள், தண்டிக்கப்படுவீர்கள் என்பதை உங்களுக்கு இந்த நேரத்தை உறுதியாக சொல்கிறோம். அப்படி இந்த அதுவே ஒரு பெருமை என்ன இருந்தாக்கா, பிறப்புடைய அட்ரஸ் இல்லாத தான் பிறந்தவருடைய முகவரி இல்லாத ஒரு சில முகவரி இல்லாத அந்த கோழைகள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? இந்த வாரி வழங்கிய இந்த வள்ளல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களின் மீது அபாண்டமான முறையில, அநியாயமான முறையில, அவதூறான முறையில, உண்மைக்கு புறமான முறையில ஒரு சில குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்கள். யாரடா இருக்கிறது? நீர்நிலைகளையும் கோயில் நிலைகளையும் அபகரித்துக் கொண்டு யார் இருக்கின்றது? நாங்கள் எல்லாம் அள்ளி கொடுத்த சமுதாயம், வாரி கொடுத்த சமுதாயம். என்றும் வாரி கொடுக்கத்தான் நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்து கொண்டிருக்கின்றான். அப்படி இருக்கும்போது நாங்கள் நீர்நிலைகளை அபகரித்துக் கொண்டோமா? நாங்கள் ஒவ்வொரு இடத்தையும் அபகரித்துக் கொண்டோமா? ஏனென்றால் அபகரிப்பாளர்களுக்குத்தான் அந்த அபகரிக்கக்கூடிய புத்தி இருக்கும். நீங்கள் சரியான உங்களுடைய பிறப்புல முகவரி இருந்தால், உண்மையாளர்களாக இருந்தால் உங்களுடைய அந்த சான்றுகளை கொண்டு வாருங்கள். நாங்களே அந்த இடத்தை உங்களுக்கு தருகிறோம். சான்று இல்லாத அனாமத்தாக இருக்கக்கூடிய அந்த அல்ல கைகள் அந்த புறம்போக்குகள் செய்கிறது நாம ஆட்டையை போட்டோமா? யாருடைய இடத்தை யார் ஆட்டையை போட்டது என்பதை நீங்கள் தைரியமாக திராணி இருந்தால் எங்களிடம் கொண்டு வாருங்கள், அல்லது எங்களை அழையுங்கள், நாங்கள் வந்து அதை உங்களுக்கு நிரூபித்து காட்டுவோம் என்பதை சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வுடைய இன்னபதி ரப்பிக்கல்ல சபீல் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வுடைய புலி மிகவும் நெருக்கமானது. இந்த ஆட்சியாளர்களிடமிருந்து, இந்த மக்களிடமிருந்து, இந்த அதிகாரிகளிடமிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அது ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளராக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் தப்ப முடியாது என்பதை சொல்லிக்கொண்டு இங்கே தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய வேலைகளையும் தன்னுடைய குடும்ப சுமைகளையும் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு இடையில வந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? நம்முடைய சகோதரர்கள் சொன்னாரு, அம் ஹஸ்பத்தும் அந்த ஜன்னா என்று அல்லாஹ் கேட்கிறான். யாரை பார்த்து கேட்கிறான்? தொழுகையாளிகளை பார்த்து, ஈமான் கொண்டவர்களை பார்த்து, மூமின்களை பார்த்து, நல்லடியார்களை பார்த்து கேட்கிறான். நீங்க தொழுதால் மட்டும், நீங்க நோன்பு வைத்தால் மட்டும், நீங்க ஹஜ் செய்தால் மட்டும், நீங்க தான தர்மங்கள் செய்தால் மட்டும், நீங்க ஜக்காத்து கொடுத்தால் மட்டும் சொர்க்கம் போய்தான் நினைக்கிறீங்களா? உங்களுக்கு முன் வந்த சந்த சம்பவ உங்களுடைய முன்னுக்கு வந்த உங்களுக்கு முன்னாடி வந்த அந்த சந்ததிகளை எல்லாம் நாம் சோதிக்காமல் யாரையுமே விடவில்லை. நபிமார்களை போல நாம் விடவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறானே. அரசனர் கசஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அழகிய வரலாறு என்று சொல்லக்கூடிய அந்த திருக்குர்ஆன்ல அல்லாஹ் பட்டியலிடுகிறானே. யாரை பற்றி பட்டியலிடுறான்? அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உயர்ந்த சமுதாயமாக இருந்த அந்த மக்களிலே அந்த மக்களில் சிறந்தவராக இருக்கக்கூடிய நல்லடியார்களை நபிமார்களை தேர்ந்தெடுத்த அல்லாஹ் சொல்றா, அவர்களைத்தான் சோதித்தேன் என்று சொல்கிறான். அப்படிப்பட்ட அந்த நல்லடியார்கள் நபிமார்களை விட சோதித்தான். இத்தகைய இப்ராஹிம ஹலீலா என்று சொல்கிறான். இந்த பூமியிலே இப்படிப்பட்ட சர்வ வல்லமை படைத்த திருப்பயக்கம் என்ற சொன்னால் படைக்கக்கூடிய அப்படி ஆற்றல் படைத்த அல்லாஹ் என்ன செய்யறான்? இவ்வளவு வானவர்களையும் இத்தனை ஜின்களையும் வைத்துக் கொண்டு, இவ்வளவு எல்லாரையும் வைத்துக் கொண்டு இந்த பரந்த உலகத்துல ஒரே ஒரு நபரை அவன் உத்த நண்பராக சிறந்த தோழனாக வைத்துக் கொண்டான் என்று சொல்றானே. அப்படி அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார சோதனையா? நெருப்பு குண்டத்தில் வீசி செய்தது எல்லாம் நமக்கு தெரிவதுதான். அவர்கள் எப்படியெல்லாம் சோதிக்கப்பட்டார்கள். தன்னுடைய குழந்தையை பிறந்த ஆசையாக பல நூறு வருடங்களாக அல்லாஹ்விடம் விரும்பி பெற்ற அந்த குழந்தையை அல்லாஹ் அர்த்தத்தில் சோதித்தான். அவர்களை நெருப்பு குண்டத்தில் வீச சொல்லி சோதித்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அவர்களுக்கு அல்லாஹ்வை புகழக்கூடிய கடைசியாக இருந்த ஒரே ஒரு ஆயுதமாக இருக்கக்கூடிய அவர்களுடைய நாவை கூட சுழட்ட முடியாத அளவுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு நோயை கொடுத்தானே. அப்பொழுது அல்லாஹ் என்ன சொன்னாங்க? என்னுடைய இந்த நாவை கூட சுழட்ட முடியவில்லையே யா அல்லாஹ் என்று பிரார்த்தனை செய்தார்களே. யாரு? அல்லாஹ்வுடைய நேசர்கள், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபிமார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு கொடுத்தாத சோதனையா நமக்கு வரல. இதெல்லாம் நமக்கு எந்த ஒரு சமுதாயமும் சோதிக்கப்படாமல் இல்லை என்பதால் இதெல்லாம் நம்மளுடைய ஈமானுக்கு, நம்மளுடைய இஹ்லாஸான அந்த நியத்திற்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட சோதனை என்று இந்த சோதனையை, இந்த அநீதியை, இந்த அத்துமீறலை, இந்த அராஜகத்தை நாம் கடைசி வரை உறுதியான ஈமானோடு, உறுதியான இறைவனுடைய அந்த இஹ்லாஸான நம்பிக்கையோடு நின்று வென்று காட்டுவோம் என்று வேண்டியவனாக, அந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் உதவி வேண்டியவனாக நம்மளுடைய இந்த போராட்டத்திற்கு வெற்றியை தந்து அல்லாஹ் நம்மை மேலும் கண்ணியப்படுத்துவானாக என்றும், நம்மளுடைய தலைமுறைகள் இனிமேலாவது கல்வியில் உயர்ந்து சமுதாயத்தில் உயர்ந்து சிறந்தவர்களாக மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய சமுதாயமாக நம்மளுடைய சந்ததிகளை, நம்மளுடைய வாரிசுகளை, நம்மளுடைய குடும்பத்தார்களை, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்மளுடைய சகோதர மார்க்கத்தில் இருக்கக்கூடிய தொப்புள் குறைவு கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய அவர்களின் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கும் உயர் கல்வியை கொடுத்து அவர்களும் இந்த சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து கண்ணியமாக உயர்வாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக என்று கூறியவனாக இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.